Please subscribe Sadhguru Sai Creations.
எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுது நம்ம உடலில் நடக்கும் பொழுது இந்த மாதிரி அதிக பசி, அன்வான்டாக நம்ம நிறைய ஃபுட் எடுக்கிறது, இந்த மாதிரி ஹேபிட்ஸ் எல்லாம் ஏற்படுறதுன்னு பார்க்கலாம். நைட்டில் தூங்காமல் கண் விழித்து வேலை செய்யக்கூடிய நபர்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த பிரச்சனை ஏற்படும். அதாவது ஹைப்பர் அசிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நிறைய ஃபுட்டு எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆர் டிப்ரெஷனில் இருக்கிறோம், இல்லை அல்சர் இருக்குது, டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கிறோம், ஆசிட் அதிகமாக நம்ம பாடியில் செக்ரீட் ஆகுது, இல்லை பாடியோட ஹீட் அதிகமாக இருக்குன்னா இந்த மாதிரி சமயங்களில் அதிகமான பசி உணர்வு ஏற்படும். இப்போ உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குன்னா அதற்கான வழிமுறைகள் என்னவோ, கீரைகள் நிறைய சாப்பிட்றது. இப்போ கீரைகள் அப்படின்னு சொல்லும்போது அதில் எஸ்பெஷலி நம்ம நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய கீரைகளை எடுக்கணும். அவரை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, இது எல்லாமே நம்ம நிறைய சாப்பிட்டுட்டு வந்தோம்னா பிளட்டில் சுகர் லெவல் அதிகமாகாமல் இது கண்ட்ரோல் பண்ணிக்கும். ஆவரை குடிநீர் ஒரு மிக சிறந்த மருந்தாக இருக்குது. இந்த ஆவரை குடிநீர் என்ன பண்ணும்னா அதிகமாக தாகம் எடுக்குது, இல்லை அதிகமாக பசி எடுக்குதுன்னா அதை தடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒருவேளை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இல்லை டிப்ரெஷனாக இருக்குன்னா அதற்கு ஏற்ற மாதிரி சிகிச்சை முறைகள் மற்றும் பிராணாயாமம், அதாவது காலையில் நம்ம மூச்சு பயிற்சி செய்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். முக்கியமாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் புரோட்டீன் டயட் அவசியம். நிறைய சாப்பிட்டாலும் எனக்கு வெயிட் கெயின் ஆகலை, ரொம்ப ஒல்லியாக தான் இருக்கேன்னு சொல்கிறவங்க ஃபேட் டயட்டை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். ஒரு சிலருக்கு சாப்பிட்ட உடனே பசிக்கு எடுத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ தான் நான் சாப்பிட்டேன், ஒரு மணி நேரம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே எனக்கு பசிக்குதே அப்படின்ற ஃபீல் நிறைய பேருக்கு இருக்கும். இதில் ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா, நைட் டைமில் நல்லா தூங்கிக்கிட்டே இருக்கிறேன், இப்போ தான் சாப்பிட்டுட்டு ஒரு 9 மணி இருக்குங்க, 10 மணிக்கு நான் தூங்குறேன், 12 1 மணிக்கெல்லாம் திரும்ப எனக்கு பசிக்குது, தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு உக்காந்து நான் எதையாவது சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன் ஒரு சில நபர்களுக்கு ஏற்படும். எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுது நம்ம உடலில் நடக்கும் பொழுது இந்த மாதிரி அதிக பசி, அன்வான்டாக நம்ம நிறைய ஃபுட் எடுக்கிறது, இந்த மாதிரி ஹேபிட்ஸ் எல்லாம் ஏற்படுறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், சர்க்கரை நோயாளிகள் நிறைய பேருக்கு நம்ம ஃபுட் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம், திரும்ப பசிக்குது, சாப்பிட்றேன் பசிக்குது, இதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட் அதிகமான நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் லெவல் அதிகமாகும்போது ஈஸியாக நமக்கு டைஜஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த கண்டிஷனில் இன்சுலின் லெவல் குறைவாக இருக்கும் பட்சத்தில் அதிகமான பசி உணர்வு நமக்கு ஏற்படுது.
இதே மாதிரி தாகமும் அதிகமாக ஏற்படுதுன்னு சொல்லலாம். இது வந்து பாலிடிப்சியா அப்படின்னு சொல்கிறோம், பாலிஃபேஜியா அப்படின்னு அதிகமாக உணவு எடுக்கிற ஒரு நிலை. இது சர்க்கரை நோயாளிகளுக்கு அடிக்கடி இந்த பிரச்சனை ஏற்படுது. இதை தாண்டி வேற யாருக்கு முக்கியமாக இருக்குது? அதாவது நம்ம ரொம்ப நேரம் டிஜிட்டல் ஸ்க்ரீன் பார்த்துட்ருக்குறோம், நைட்டில் தூங்காமல் கண் விழித்து வேலை செய்யக்கூடிய நபர்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த பிரச்சனை ஏற்படும். அதாவது ஹைப்பர் அசிடிட்டி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பாடியில் டைஜஷனுக்காக செக்ரேட் ஆகக்கூடிய சில ஜூசஸ், ஆசிட் வந்து நம்ம பாடியில் செக்ரேட் ஆகும். டைஜஸ்டிவ் ஜூசஸ் அண்ட் என்சைம்ஸ் இது எல்லாமே செக்ரேட் ஆகுது. நம்ம அதிகமாக டென்ஷன் ஆகிறோம், இல்லை டிப்ரெஷனில் இருக்கும்போது, இல்லை தூக்கம் சரியாக இல்லை, உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷனில் என்ன ஆகும்னா நமக்கு ஆசிட் வந்து பாடியில் அதிகமாக செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். பாடியில் ஆசிட் அதிகமாக செக்ரேட் ஆகும்போது டைஜஷன், அதாவது செரிப்புத்தன்மை சீக்கிரமாக நடந்து உடனே பசிக்கிற மாதிரி இருக்கும். இதனால் ஆசிட் அதிகமாக செக்ரேட் ஆகக்கூடிய நிறைய நபர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, நமக்கு நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய அல்சர், ஸ்டொமக் அல்சர். இந்த வயிற்று புண் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி நமக்கு என்ன ஆகும்னா சீக்கிரமாக உணவு சாப்பிட்டா டைஜஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இதில் மெயினாக நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு பக்க விளைவு, சைடு எஃபெக்ட் என்னென்னா வெயிட் கெயின் ஆகிட்டே போவாங்க. நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், அதனால நான் வந்து வெயிட் கெயின் ஆகிட்டேன், எனக்கு அல்சர் இருந்தது, ரொம்ப நான் டிப்ரெஷனில் இருந்தேன், அப்போது அந்த டைமில் எனக்கு நல்ல பசி எடுத்துச்சு, நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் கவலையில் இருந்தேன், டிப்ரெஷனில் இருந்தேன், அந்த டைமில் எனக்கு நல்லா பசிக்கும், சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா வெயிட் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம பாடியில் நடக்கிறது பேசிக்காக. இதுதான் நம்ம நிறைய ஃபுட்டு எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம். ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆர் டிப்ரெஷனில் இருக்கிறோம், இல்லை அல்சர் இருக்குது, டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கிறோம், ஆசிட் அதிகமாக நம்ம பாடியில் செக்ரேட் ஆகுது, இல்லை பாடியோட ஹீட் அதிகமாக இருக்குன்னா இந்த மாதிரி சமயங்களில் அதிகமான பசி உணர்வு ஏற்படும். சரி, இப்போது இந்த மாதிரி பசி உணர்வு ஏற்படும் போது அதை எப்படி நான் ஹேண்டில் பண்ணுறது, இதிலிருந்து நான் மீண்டு வெளியில் வருவது எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம ஒரு வேளை உணவு எடுக்கும்பொழுது அதில் இந்த சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கா, இந்த மாதிரியான உணவுகளை நம்ம பேசிக்காக எடுக்கிறோமான்னு கவனிக்கணும். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா ரிஃபைன்டு கார்போஹைட்ரேட் டயட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது மாவு, மைதாவினால் செய்யப்பட்ட அதிகமான உணவுகளை நம்ம எடுக்கும்பொழுது தான் சீக்கிரமாக டைஜஷன் ஆகுது. இதில் இனிப்பு சார்ந்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்தோம்னா இன்னும் மிக விரைவில் நமக்கு டைஜஷன் வந்து ஏற்படுது. மைதாவால் செய்யப்பட்ட பேக்கரி ஐட்டம்ஸ் எடுக்கிறோம், கேக்ஸ், குக்கீஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, ஸ்வீட்ஸ் எடுக்கிறாங்கல்ல, சாக்லேட்ஸ், இந்த மாதிரி மைதாவினால் செய்யப்பட்ட பேக்கரி ஐட்டம்ஸ் நம்ம நிறைய சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக டைஜஷன் ஆகிடும். ஆனால் அதனால் பாடிக்கு எந்த விதமான நமக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு அப்படின்னு நம்ம அதை சொல்ல முடியாது.
அடுத்ததாக ஃபைபர் கண்டென்ட் நிறைய இல்லாமல் இருக்கக்கூடிய உணவுகள். ஸோ லோ ஃபைபர் டயட் நம்ம எடுக்கும்பொழுது சீக்கிரமாக நமக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். ஒரு ஃபுல்ஃபில்னஸை கொடுக்கறது, ஃபுட்டுக்கு ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கொடுக்கறதுக்கு முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபைபர் கண்டென்ட் தான். ஸோ அப்போது இந்த ஃபைபர் கண்டென்ட் கம்மியாக நம்ம சாப்பிட்றோம், அதிகமாக மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கும்போது சீக்கிரமாக நமக்கு டைஜஷன் ஆகுது. அதே மாதிரி ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கக்கூடியவங்க ஸோ அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். தூக்கம் இல்லாமல் இருக்கிறோமா, இல்லை டிப்ரெஷன்லேருந்து நம்ம வெளியில் வருவதற்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்து முக்கியமாக ஆசிட் செக்ரேஷன் அதிகமாக இருக்கும் பட்சத்தில், உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும்போது அதை சமநிலைப்படுத்துவதற்கான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குன்னா அதற்கான வழிமுறைகள் என்னவோ, கீரைகள் நிறைய சாப்பிட்றது. இப்போ கீரைகள் அப்படின்னு சொல்லும்போது அதில் எஸ்பெஷலி நம்ம நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய கீரைகளை எடுக்கணும். இதில் நம்ம வந்து சொல்கிறது வெந்தயக்கீரை எடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா பருப்பு கீரை எடுக்கலாம். இதில் முக்கியமாக மூக்கிரட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய கீரை. இந்த கீரைகள் எல்லாமே உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி, அதாவது ஒயிட் ரைஸ், பாலிஷ்டு ரைஸ் இதாக இல்லாமல் நம்ம பழுப்பு அரிசியோ இல்லை சிவப்பு அரிசி, கருப்பு கவுனி, காட்டு யானம் இந்த மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகள், அதாவது நல்லா கலர்ஃபுல்லாக பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகளை நம்ம உணவாக எடுக்கும்போது அது நீண்ட நேரம் நம்ம உடம்புல இருந்து ஸோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதில் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி செரிமானத்திற்காக அது எடுத்துக்கக்கூடிய நேரம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப சீக்கிரம் நமக்கு பசி இல்லாமல் இருக்கும். ஒருவேளை நமக்கு வந்து சர்க்கரை நோயினால் அடிக்கடி பசி ஏற்படுதுன்னா அதற்கான உணவு முறைகளில் இது ரொம்ப முக்கியம். அடுத்தது சிறுதானிய உணவுகளை நிறைய எடுத்துக்கணும். காய்கறிகள் முக்கியமாக நம்ம நாட்டு காய்கறிகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் முக்கியமாக இந்த பிஞ்சு காய்கறிகள் சொல்வோம். அவரை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, முருங்கை பிஞ்சு, இது எல்லாமே நம்ம நிறைய சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சுகர் லெவல் அதிகமாகாமல், பிளட்டில் சுகர் லெவல் அதிகமாகாமல் இது கண்ட்ரோல் பண்ணிக்கும். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு ரொம்ப நேரமாக எனக்கு வந்து நான் இப்போ சாப்பிட்டேன், 1.5 ஹவர்ஸ் ஆகுது, திரும்பவும் பசிக்குது. அந்த டைமில் நான் என்ன எடுத்துக்கலாம்னா ஹெவியாக எதுவும் டயட் எடுத்துக்காமல் இதில் லோ கலோரிஸ் டயட் இருக்கிற மாதிரி, லோ கார்போஹைட்ரேட் டயட் இருக்கிற மாதிரி நம்ம அதை பார்த்துக்கணும். அப்போது அந்த டைமில் நமக்கு பசிக்கும்பொழுது சின்னதாக ஒரு பழங்களோ இல்லை நம்ம பழச்சாறுகளோ இதை எடுத்துக்கலாம், இல்லை சத்து மாவு கஞ்சி மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது இடையில இடையில பசிக்கக்கூடிய தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதற்காக நம்ம எதுக்கு இடையில இடையில நமக்கு பசிக்குது அதற்கான சிகிச்சை முறைகளை நம்ம எடுக்கணும். இப்போ சுகர் இருக்கா, அதற்கான சிகிச்சை முறைகள். ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா சுகர் இருக்கிறதே தெரியாமல் நான் வந்து ரொம்ப நாளாக இப்படியே இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட் போட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு ஏற்ற மாதிரி உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதில் ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கணும்னா நம்ம சித்த மருத்துவத்தில் நமக்கே தெரியும் ஆவரை குடிநீர் ஒரு மிக சிறந்த மருந்தாக இருக்குது. இந்த ஆவரை குடிநீர் என்ன பண்ணும்னா அதிகமாக தாகம் எடுக்குது இல்லை அதிகமாக பசி எடுக்குதுன்னா அதை தடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு மிக பொறுமையாக அது வந்து டைஜஷன் ஆகிட்டு அதிலிருந்து சத்துக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரத்தத்தில் கலக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆவரை குடிநீர் அப்படின்னு சொல்லும்பொழுது நிறைய சித்த மருந்தகங்கள்ல நமக்கு கிடைக்குது. இதில் ஆவாரை, கொன்றை, நாவல், முத்தக்காசு, கடலழிஞ்சில், கோஷ்டம் இந்த மாதிரியான மூலிகைகள் சேர்த்து செய்யக்கூடியது தான். ஒரு சிலர் இதோட திரிஃபலா சூர்ணத்தையும் சேர்த்து கஷாயமாகவும் குடிக்கலாம். இந்த மூலிகைகள் எல்லாமே அதிகமான துவர்ப்பு கசப்பு சுவை இருக்கக்கூடியது. இந்த துவர்ப்பும் கசப்பும் சேர்ந்து நம்ம எடுக்கும் பொழுது நமக்கு சீக்கிரமாக டைஜஷன் ஆகணும் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்காது. வயிற்றில் புண்கள் இருக்குனாலும் அது மிக விரைவில் குணமாகும். ஒருவேளை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது இல்லை டிப்ரெஷனாக இருக்குன்னா அதற்கு ஏற்ற மாதிரி சிகிச்சை முறைகள் மற்றும் பிராணாயாமம், அதாவது காலையில் நம்ம மூச்சு பயிற்சி செய்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஸோ காலையில் எந்திரிச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி மூச்சு பயிற்சிகளோ இல்லை yoga பயிற்சிகளோ தியானத்தில் நம்ம இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்த மெடிடேஷன் டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரணும். இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிட்டு டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா அதிகமான பசி அப்படின்ற உணர்வு இல்லாமல் இருக்கும். முக்கியமாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் புரோட்டீன் டயட் அவசியம். புரோட்டீன் வந்து கம்மியாக இருக்கும் பட்சத்தில் தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா சீக்கிரமாக நமக்கு வந்து ஃபுட் டைஜஷன் ஆக ஆரம்பிச்சிடும். எவ்வளோதான் நான் சாப்பிட்டாலும் எனக்கு உடலில் சத்தே இல்லை, சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியலன்னு நிறைய பேர் இந்த கண்டிஷன் சொல்லுவாங்க. இதற்கு protein and carbohydrate, low carbohydrate diet எடுக்கணும். அடுத்ததாக இன்னும் சில பேர் என்னென்னா நிறைய சாப்பிட்டாலும் எனக்கு வெயிட் கெயின் ஆகலை, ரொம்ப ஒல்லியாக தான் இருக்கேன்னு சொல்கிறவங்க ஃபேட் டயட்டை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இப்போது நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட் கெயின் ஆகிருக்கேன்னு சொல்கிறவங்க தவிர்த்துட்டு மற்றவங்க எல்லாருமே கொஞ்சமாக கொழுப்பு சத்து, அதாவது குட் கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய ஃபுட்ஸை வந்து நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம உணவு முறைகளில் சில மாற்றங்கள் கொண்டு வந்து சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும் பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த ஆவாரை குடிநீரை எடுக்கலாம். இதையும் தாண்டி சில கண்டிஷனில் நமக்கு நிறைய பசி இருக்குன்னா அதற்கு ஏற்ற மாதிரியான சிகிச்சை முறைகள் எடுக்கலாம். உணவு முறையில் பொறுத்த வரைக்கும் நிறைய நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா அடிக்கடி பசி எடுக்கிறத இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.